மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் வந்து யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடி அவருக்கு காசு கொடுக்கலான்னு போகிறப்ப வந்து கரெக்டாக Veera Maaran ரெண்டு பேர்கிட்டையும் வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து ரொம்ப பதட்டத்தோடு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு மாறன் வந்து கேட்குறாங்க, டேய் யாருண்ணா வந்து இது சம்மந்தம் இல்லாமல் ஃபோன் வருது அப்படின்னு சொல்கிறப்ப ராகவன் வந்து பதட்டத்தில் வேணுன்ட்டே வந்து ஃபோனை வந்து கீழே தட்டி விட்றாங்க. ஏன்னா மாறன் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக. எதுக்காடா ஃபோனை கீழே போட்ட அப்படின்றப்ப அது ஒன்றும் இல்லைடா கை தவறி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எடுத்துகிட்டு வந்து மாறன் வந்து தண்ணியை குடிக்கிறாங்க. முதல்ல தண்ணியை குடி அப்படின்னு சொன்னோன்னே தண்ணி குடிச்சிட்டு மாறன் வந்து சொல்கிறாங்க ராகவன் கிட்ட, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எந்த காலத்துலேயும் நான் எப்போயுமே உன்னை வந்து எந்த இடத்துலையும் நான் வந்து காட்டி கொடுக்க மாட்டேன், நீ வந்து தைரியமாக இருக்கலாம், தப்பு செஞ்சது நான் தான் கடைசி வரைக்கும் சரியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்ன திட்டுற மாதிரி உன்னை வந்து அவர் மனசு உடஞ்சி போயிடுவார், அதுக்காகவாவது நீ வந்து கொஞ்சம் வந்து நீயே மாட்டி விட்டுறாதடா, எல்லாரும் முன்னாடி நீ தான் தப்பு செஞ்சேன்னு உண்மையை ஒத்துக்கிற மாதிரியே உன் செயல்பாடெல்லாம் இருக்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாரு, அதுக்காக தானே நான் இருக்கேன், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஊன்னு மண்டையை மட்டும் ஆட்டினா மட்டும் பத்தாது, முதல்ல வந்து தெளிவாக கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போகிறாங்க மாறன். அப்போ தான் கரெக்டாக வந்து மாடியில் வந்து வீரா வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்கிறப்ப வந்து மனசெல்லாம் வந்து சஞ்சலமாகவே இருக்குது. அவர் எதுக்காக வந்து அந்த அதிகாரி வந்து அறிவழகன் வந்து சொன்னாப்லன்னு ஒன்றும் புரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், வேணுன்ட்டே வந்து மாறனை வந்து மாட்டி விடுற மாதிரியே வந்து திட்டம் போடுறாரே, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சாட்சி சொன்னதையும் வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு படிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மாறன் வராங்க. வந்தோடனே, வீரா இதுதான் எனக்கு உனக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த படிப்பை வந்து நீ எப்போயும் விட்டுறக்கூடாது சரியா, I really appreciate அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டணுன்னே, நான் எங்கே நீ பாராட்டுற அளவுக்குலாம் இல்லை, நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் படிக்க முடியல, எனக்கு ஒரே தடுமாற்றமாகவே இருக்காங்க, நம்ம குடும்பத்தில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்கிறத நினச்சா. இப்போ நோ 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 நோ, அது வேறு இது வேறு, அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன், நீ படித்து நீ பெரிய மெடலில் ஜெயிக்கணும், அதுதான் உன் அண்ணனோட ஆசையும் கூட என்னோடய ஆசையும் கூட அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ வந்து அந்த அதிகாரி சொன்னதை அறிவழகன் சொன்னதை நினச்சே யோசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் ஆமாம் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப அவன் என்னமோ வேணுன்ட்டே எனக்கு என்னமோ செய்கிற மாதிரியே தான் தோணுது அப்படின்னு சொன்னப்ப அது என்னமோ உண்மை தான், ஆனால் வீரா நான் உன்கிட்ட கேட்குறேன் ஒன்று மட்டும் நல்லா யோசித்து பதில் சொல்லு, அந்த வந்து சொல்கிறாப்புல இல்லை சாட்சி சொன்னாப்புல, ஆமாம் அவரை நீ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா அப்படின்னு. ஆமாம் பார்த்துருக்கேன், வந்து அவர் தான் என்கிட்ட முதல்ல வந்து பேசினார், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னது என் அண்ணனை பற்றி அப்படின்னு சொன்னப்ப, இவரை தவிர்த்து வேறு யாராவது இருக்காங்களா அன்றைக்கி உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அப்படி யாரும் என்கிட்ட வந்து சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ பர்பஸாக வந்து வேணுன்ட்டே வந்து என்னை மாட்டி விட்றதுக்காக அவர் வந்து இன்றைக்கி வந்து மாற்றி பேச ஆரம்பிக்கிறாரு, அப்படி தானே? அன்றைக்கி ஏதாவது இதே மாதிரி சொன்னாரா அப்படின்னோன்னா இல்லையே அப்படின்னப்ப, பரவாயில்ல உனக்கு டீ ஏதாவது போட்டு கொடுக்கவா அப்படின்னா, நீ நிம்மதியாக படி, எதுவாக இருந்தாலும் வந்து அதுதான் முக்கியம், இது எல்லா பிரச்சனையும் என்னோட போகட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து தனியாக உட்காந்து யோசிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அவர் தான் வந்து மாற்றி சொல்ல வைக்கிறாரு, அது மட்டும் புரிஞ்சிருது தெளிவாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே கரெக்டாக வந்து பார்த்தா கடையில் வந்து ராகவன் கடைக்கே வந்து போயிடுறாங்க. போயிட்டு ஜவுளி கடைக்கு போயிட்டு வந்து ராகவனை பார்த்து வந்து காசு கேட்க ஆரம்பிச்சிடுறாரு இவர். மறுபடியும் எதுக்காக நீ வந்திருக்க இப்போ அப்படின்னோடனே, என்னப்பா காசு கேட்குறது வந்து என்னோட கடமை, கொடுக்குறது உன்னோட பொறுப்பு, அதை விட்டுட்டு என்னை ஏன் வந்த அப்படின்னு. அன்றைக்கி தான் நான் கொடுத்தேன்ல ரெஸ்டாரண்ட்டில், அது செலவாயிடுச்சு, இப்போ எனக்கு பத்தாது வேணும், நீ நினச்சப்பெல்லாம் நான் என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் பொண்டாட்டி அந்த பக்கம் தானே இருக்கா, நான் அவகிட்ட போய் பேசிக்கிறேன்ப்பா, நீ என்ன செஞ்ச அப்படிங்கிறத, வேண்டாம் வேண்டாம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இனிமேல் என்னை வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னப்போ, உன்னை நான் வந்து தொந்தரவே பண்ண மாட்டேன், இந்த கையில் இருக்கிற காசு வந்து சரியாகிற வரைக்கும், அதுக்கப்புறமா தான் உன்கிட்ட நான் வந்து கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக வந்து கடைக்கு வந்து மாறன் வீரா ரெண்டு பேரும் வந்து செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக மாறன் வந்து தடுத்துட்டு பாடுறாங்க. ஆமாம் எதுக்காக நீ இங்கே வந்த? ஏன்பா நாங்கள்லாம் இந்த கடைக்கு வரக்கூடாதா? கடை வியாபாரம் பண்ணுறதுக்காக தானே வச்சுருக்கீங்க, அப்புறம் அப்போ வியாபாரம் பண்ணேன்னா அப்போ கையில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு எந்த ஜாமானும் எந்த சட்டையும் பிடிக்கல, ஏன் வந்து சுற்றி பார்த்தா வாங்கணும்னு என்ன வந்து எழுதி வச்சுருக்கா என்ன? இல்லை இல்லை நான் கிளம்புறேன் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பாரு இவன் ஏதோ பெருசாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், இவன்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றப்ப மாறன் வந்து வீரா எனக்கும் அது நல்லா புரியுது, இவனை தான் நம்ம முதல்ல வந்து பிடிக்கணும், என்கிட்ட என்றைக்காவது ஒரு வசமாக சிக்குவான்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா மாறன் வந்து சட்டையை வந்து பனியனோட நின்றுக்கிட்டு கையெல்லாம் காலெல்லாம் வலிக்குது. எங்கே நம்ம பொண்டாட்டி வீரா அன்பாக நம்ம மேலே வந்து மயில இருக்க வச்சு இப்படிலாம் தடவி கொடுத்தா எவ்வளோ நல்லாயிருக்கும், ஆனால் அதெல்லாம் இவ செய்வாளா, வாய்ப்பே இல்லைல்ல அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து வீரா வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே இங்கே பாரு, நான் ஒருத்தன் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் அது வந்து ஜாலியாக ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து மெத்தையில் வந்து உட்காடுறாங்க. எதுக்காக இங்கே வந்து உட்கார்ற அப்படிங்கிறப்ப, ஏன் இங்கே பாரு, இந்த மயில இருக்க வச்சு எனக்கு வந்து முதுகில் வந்து தடவி விடு, உனக்காக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ வந்து காலுக்கெல்லாம் நான் தடவி விட்டேனே, அப்போ பதிலுக்கு நீ எனக்கு செய்ய வேண்டியது உன் கடமை தானே அப்படின்னு. அன்றைக்கி நான் கேட்டேன்னா நீ ஏன் வந்து தேவையில்லாமல் வந்து என்னைய வந்து வம்படியாக வந்து செஞ்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து மயிலிறகை வச்சு தடவி விட்டுட்டு காலில் இப்போ என்னடான்னா நான் தடவி விடணும்னு சொல்கிறேன், இதெல்லாம் ஆகவே ஆகாது முடியாது அப்படிங்கிறப்ப, ஓ அப்படியா விஷயம், சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு மெத்தையில் ஏறி படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் வழக்கமாக நீ கீழே தானே தூங்குவ, இப்போ எதுக்காக மேலே வந்து உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இது நல்லா இருக்கே கதை, எனக்கு கை காலெலாம் வலிக்குது, நான் வந்து இங்கே தான் தூங்குவேன், அப்படி தூங்கக்கூடாது, நான் கீழே தூங்கணுன்னா நீ தான் வந்து இந்த கிண்ணம் இருக்குது, இந்த கிண்ணத்தில் வந்து மயிலிறகை வச்சு எனக்கு முதுகெல்லாம் வந்து தடவி விடு அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து மயிலிறகை வச்சு தடவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே வந்து மாறன் வந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே கனவா, சரி எங்கே இருக்கான்னு திரும்பி பார்ப்போம். பார்த்தா வந்து வீரா கீழே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அப்போ தான் வந்து ராகவன் வந்து மாடியில் நின்றுட்டு இருக்காப்புல ரூமில். அப்போ கரெக்டாக வந்து மறுபடியும் அவர் ஃபோனை போடுறாங்க. எதுக்காக மறுபடியும் கூப்பிட்ற அப்படின்னா, உன் வீட்டு வாசலில் தானே நின்றுட்டுருக்கேன், எனக்கு கொஞ்சம் அவசரமாக காசு வேணும், கொஞ்சம் கொடு அப்படின்ற மாதிரி. இங்கே பாரு, நீ வந்து தேவையில்லாமல் என்கிட்ட வேணுன்ட்டே வம்பிழுத்துட்டு இருக்க அப்படின்னு. பா இங்கே பாரு, நான் கேட்குறத நீ கொடு, அப்படி இல்லைன்னா இந்த வாசலில் தான் நிற்கிறேன், டக்குன்னு உள்ளே வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுறேன், மாறன் வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நீ பழசெல்லாம் என்ன நடக்குங்கிறத நினச்சி பாரு, உங்கள் அப்பா என்ன செய்வாங்க, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னாலும் சரி வரேன் வரேன், வீட்டுக்குள்ளே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக அவசர அவசரமாக வந்து மாடிப்படியிலேருந்து இறங்கலாம்ங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. வந்துட்டுருக்க சமயத்தில் கரெக்டாக அந்த இடத்துல பூந்தொட்டி ஒன்று இருக்குது. அதை வந்து லேசாக தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டோடனே கீழே விழுந்துடுது. அதுக்கப்புறமா அதை எடுத்து கூட வைக்காமல் அப்படியே வந்து வேக வேகமாக மாடிப்படியில் ஓடி வந்துட்டு இருக்காங்க. எங்கே வந்துட போகிறானோன்னு நினச்சிட்டு இந்த சத்தத்தை கேட்டு வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோடனே பார்த்தீங்கன்னா என்னது சத்தம் கேட்குது, வீரா நீ தானா அப்படிங்கிற. ஏ நானே தூங்கி எழுந்துச்சி இப்போ தான் எந்திரிக்கிறேன், அப்போ நீ சத்தம் போடலையா அப்படின்னு. இரு நம்ம ரூமுக்கு வாசலில் தான் இருக்குது, என்ன சத்தங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி வந்து கதவை திறக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் ராகவன் வந்து வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வந்து அவன் பார்த்துட்டானா எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து மாட்டிப்போமே, அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு என்ன பேசுகிறதுனே புரியாமல் பயந்துக்கிட்டே வந்து வேக வேகமாக மாடிப்படியில் இறங்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து இவனை வச்சே நம்ம வந்து வாழ்க்கையில் ஃபுல்லாக வந்து நிறைய பணத்தை சம்பாரிச்சிடணும், இவனை விட்டுட்டா நமக்கு வந்து மேற்கொண்டு வந்து நல்ல சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது.